ஆடிப்பெருக்கு வந்து ஆற்றுல வந்து வெள்ளப்பெருக்கு எடுக்கக்கூடிய ஒரு நாள். அந்த வெள்ளப்பெருக்கு வந்து விவசாயிகளுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் கொடுக்கும். ஸோ இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு வந்து ஆடி பதினெட்டாம் பெருக்கில் சுமங்கலி பெண்கள் வந்து ஆற்று ஆற்றங்கரையில் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் பார்த்திங்கன்னா விருத்தின்னு சொல்கிறோம். ஸோ உங்கள் உங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கெல்லாம் பொண்ணுங்க இருந்தாங்க, நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த சில பேர் ஆடி மாதம்லாம் ஜாதகம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ பதினெட்டாம் பெருக்கில் வந்து நீங்கள் ஜாதகம் பதிவு பண்ணுறது, ஜாதகம் பார்க்கறது. ஆடி பதினெட்டாம் பெருக்கு இந்த தடவை சண்டே தான் வருது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது வாரம். நிறைய பேர் அம்மன் வீ அம்மன் இதில் வந்து.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். ஆஹ் ஆடி மாசம் துவங்கியதுல இருந்து நிறைய நல்ல பதிவுகள்.